அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்துட்டு ரேண்டமாக ஒரு நாள் எடுத்த vlog தான். இஃப்தாருக்கு ரெடி பண்ணும்போது வாங்க என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்னைக்கு இஃப்தாருக்கு வந்துட்டு கிண்ணத்தப்பம் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் வந்துட்டு நான் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். மாமிகிட்ட கேட்டு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பச்சரிசி வந்துட்டு ஒரு கப்பு ஊற வச்சு வச்சுட்டேன். நான் வந்து இட்லி பச்சரிசி எடுத்திருந்தேன். இது ஊறுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதால நான் முதல்ல ஊற வச்சு வச்சுட்டேன். அதனால க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கப் பச்சரிசிக்கு மாமி சொன்னாங்க, ஒரு தேங்காய் முழு தேங்காய் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாமி தான் உடச்சி துருவி கொடுத்துருந்தாங்க. அதனால நான் ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா திக்கான பாலாக வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அரிசி ஊறின பிறகு வந்துட்டு அதை அரைச்சி அது கூட வந்துட்டு இதை சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டேன். அரிசி ஊறுறதுக்கு எப்படியும் வந்துட்டு ஒரு 3 மணி நேரமாக தேவைப்படும். ஏன்னா நம்ம வெண்ணெய் மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுக்கணும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு nonbu kanji வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நோம்பு கஞ்சிக்கு வந்துட்டு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருந்தேன். நான் வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்துட்டு 1/4 கப் அளவு வந்துட்டு பாசிப்பருப்பு, 1/4 கப் இல்லை அதை விட கம்மியாக எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு 1/4 கப்போட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். இப்படி ஊற வைக்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு வெந்து வரும். நம்ம குக்கர்லேயே வச்சாலும் நல்லா சாஃப்டாக குழஞ்சி வரும். அதனால் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்த பிறகு வந்துட்டு குக்கரில் தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் வெந்தயம் வந்துட்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருந்தேன், அது கொஞ்சம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி புதினா தலையை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிட்டேன். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். அது கூட வந்துட்டு நான் 100 கிராம் வந்துட்டு மட்டனை கொத்தி வாங்கியிருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் மசாலாக்காக வந்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்கிறதுல அதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அரிசிக்கு வந்துட்டு நான் கிட்டத்தட்ட 4 கப் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் வந்துட்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆவி போன பிறகு வந்துட்டு ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம தேவையான மசாலா பொருட்கள் உப்புலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு கொதிக்க வச்சு இறக்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இந்த மெத்தடில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு வெந்தயம், பூண்டு, தேங்காய் பால்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதெல்லாம் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல் டே வந்துட்டு நோன்பு இருப்போம். அதனால் எந்த ஒரு கேஸ்ட்ரிக் இஷ்யூ அந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி nonbu kanji வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அன்றைக்கி குடிக்கிறதுக்கு வந்துட்டு மஸ்க்மெலான் ஜூஸ் ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் தோலை சீவிட்டு கட் பண்ணி அது கூட கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நோன்பு திறக்கும் போது எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு, அப்போ தான் நல்லா சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியும் வந்துட்டு நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. அதை நல்லா அரைச்சி திக்காக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இனிப்புக்காக வந்துட்டு கொஞ்சமாக 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, அப்புறம் ஒரு முட்டை, நான் எடுத்த அளவுக்கு வந்து ஒரு முட்டை போதும் அப்படிங்கிறதுல ஒரு முட்டை, அப்புறம் கொஞ்சம் வாசனைக்காக வந்துட்டு ஏலக்காய் பவுடரும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து வடித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு தோசை மாவு மாதிரி திக்காக இல்லாமல் லைட்டாக தண்ணியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் தண்ணியாக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை வந்துட்டு நெய் தடவிட்டு அதில் ஊற்றி இட்லி எப்படி நம்ம வேக வைக்கிறோமோ அதே மாதிரி இட்லி குண்டால எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10 to 15 நிமிஷம் கழித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் வேகவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் வச்சேன். அது வேகிறதுக்குள்ளே காலிஃப்ளவர் 65 போட்டுடலான்னு சொல்லிட்டு முதல்ல காலிஃப்ளவர் வந்துட்டு சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு 65 மசாலா போட்டு அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட எண்ணெயில் வந்துட்டு பொரித்து எடுத்துருந்தேன். 65 மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். தேவைன்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். Ramadan ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ. இந்த பக்கம் வந்துட்டு கிண்ணத்தப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் வந்துட்டு வச்சுட்டேன். நான் ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து ஜீரகம் போட மறந்துட்டேன். ரெண்டாவது பேட்சில் தான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஜீரகம் போடணும். ஏன்னா வந்து நம்ம நிறைய தேங்காய் சேர்த்துருக்கிறது நெஞ்சு கறிக்கும், இது சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வந்துட்டு வேக வச்சு கிண்ணத்தப்பம் வந்துட்டு கொஞ்சம் தலை தலைன்னு தான் இருந்துச்சு. நான் அப்புறம் இறக்கி வந்துட்டு ஆற வச்சேன். மாமி தான் சொன்னாங்க இறக்கி வச்சு ஆற வச்சா சரியாக போய்டும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆற வச்சுட்டு கட் பண்ணியிருந்தேன். நல்லா அல்வா துண்டு மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு. மேபி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக மாவு ஊற்றிருக்குன்னு நினைக்கிறேன். பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஓரளவு வந்துட்டு நல்லாவே வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சதுக்கு டேஸ்ட் வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அன்னைக்கு நோம்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் அன்னைக்கு நைட்டுக்கு அதுக்கப்புறம் சகருக்கு வந்துட்டு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65யும் ரெடி பண்ணியிருந்தோம். நைட்டுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதி எடுத்து வச்சுருவோம். காலையில் எழுந்திரிச்சு சூடு பண்ணி சகருக்கு சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே வந்துட்டு நைட்டே ரெடி பண்ணி வச்சுருவோம். சகருக்கு காலையிலே எழுந்திரிச்சு செய்ய முடியாது அப்படிங்கிறதால. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.